உலக வரலாற்றில் உளவாளிகளின் வரலாறு கிறிஸ்துவுக்கு முன்னரான காலத்தில் ஆரம்பமாகியதாக கூறப்படுகிறது. கிமு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதில் பபிலோனிய பேரரசரான ஹம்முராபியின் அரச சபையில் இருந்த ஒரு ராஜதந்திரியே முதலாவது உளவாளி என்ற பதிவுக்குரியவராகிறார். ஹம்முராபி தனது நாற்பத்தி இரண்டு ஆண்டுகால ஆட்சியில் மெசொப்பொத்தேமியாவின் பல இடங்களில் பெரும் போர்களை நடத்தி அவற்றை பாபிலோனியாவின் கீழ் கொண்டு வந்த ஒரு பேரரசர் என்பது நீங்கள் அறியக்கூடிய ஒரு விடயம். கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், எலும்புக்கு எலும்பு, உதிரத்துக்கு உதிரம் என கடுமையான சட்டங்களை உருவாக்கிய அதே ஹம்முராபியின் அரச சபையில்தான் இந்த உளவாளி ராஜதந்திர போர்வையில் இருந்தார். ஹம்முராபி அன்று உருவாக்கிய இந்த சட்டங்களின் அடிப்படையில் தான் இன்றும் மத்திய கிழக்கு நாடுகளில் கடுமையான சட்டங்கள் உள்ளன. ஹம்முராபி பபிலோனிய மொழியில் பொறித்து வைத்த இந்த சட்ட விதிகளை தாங்கிய தூணொன்றை இன்றும் நீங்கள் பாரிஸின் லூவர் அருங்காட்சியகத்தில் கண்டுகொள்ளலாம். ஹம்முராபியின் அரச சபையில் இருந்த இந்த உளவாளி ஹம்முராபி குறித்து சேகரித்த தகவல்கள் தான் உலகின் முதலாவது உளவு தகவல்களாக கருதப்படுகின்றன. புராதன உலகில் இருந்த உளவுத்துறையைப் போல தமிழர்களின் பண்டைய அரசர்களின் ஆட்சி காலத்திலும் பெயர் போன சில உளவாளிகள் இருந்தனர். நவீன கால உளவுத்துறையை பொறுத்தவரை பெரும் போர்களுக்கு பின்னரான அமைதியிலும் முக்கிய வகிவாகத்தை கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. உலகின் பிரபலமான போர்க்கலை நூலான சன்சூவின் the art of the war எனப்படும் போர்க்கலை என்ற நூலில் போர் ஒன்றில் வெற்றி பெறுவதற்கு புலனாய்வு தகவல்கள் மிக மிக அவசியம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. சன்சூவின் இந்த நூலின் பிரபல வாசகர்களாக பிரான்சின் புகழ்பெற்ற அடையாளமான நெப்போலியன் முதல் தலைவர் பிரபாகரன் வரை உள்ளனர். கியூப தலைவர் பிடல் காஸ்ட்ரோ, ரஷ்ய தலைவர் ஜோசப் ஸ்டாலின், முன்னாள் சிஐஏ இயக்குநரான ஜெனரல் டேவிட் பெட்ராயஸ் ஆகியோரும் சன்சூவின் போர்க்கலை குறித்த நூலால் ஊக்கம் பெற்ற பிரபலமான சில முகங்கள். சன்சூவின் போர்க்கலை நூல் ஐந்து வகையான உளவாளிகளை அடையாளம் காட்டுகிறது. அதில் முதலாவது உள்ளூர் உளவாளிகள். லோக்கல் ஸ்பைஸ் எனப்படும் உள்ளூர் உளவாளிகள் எதிரிகளின் எல்லைக்குள் நின்றபடியே எதிரியின் செயற்பாடுகள் குறித்த தகவல்களை வழங்கிக் கொள்வார்கள். உள்ளூர் வாசிகளாக இருக்கும் இந்த உளவாளிகள் எதிரி துருப்புக்களின் நடமாட்டம், அவர்களின் விநியோக வழிகள் போன்ற முக்கிய விவரங்களை சேகரித்துக் கொள்வார்கள். விடுதலை புலிகளின் நடைமுறை அரசு இருந்த காலத்தில் இலங்கையின் தென்பகுதியில் புலிகளுக்கான உள்ளூர் உளவாளிகள் கச்சிதமான பணிகளை செய்தனர்.
இரண்டாவது இன்வார்ட் ஸ்பை எனப்படும் உள்ளுளவாளிகள். இவர்கள் எதிரியின் அணிகள் அல்லது முக்கியமான அமைப்புகளுக்குள் மறுதரப்பால் கச்சிதமாக ஊடுருவ செய்யப்படும் உளவாளிகள். இந்த உளவாளிகள் எதிர்த்தரப்பின் தகவல்களை நேரடியாக அணுக முடியும் என்பதால் அவ்வாறான அணுகல்கள் மூலமாக தமக்குரிய உளவு தகவல்களை திரட்டிக் கொள்கிறார்கள். அண்மைய நாட்களில் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான மோதல் களத்தின் போது இந்த வகையான இரண்டு உளவாளிகளின் பங்களிப்பு இஸ்ரேலுக்கு அதிகமாகவே இருந்தது. ஈரானின் அணுசக்தி நிலையங்கள், அதன் உயர் இராணுவ தலைவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளில் இஸ்ரேலிய மொசாட் உளவு வலையமைப்பு முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு பெரும் தாக்குதல்களை நடத்தி கொள்வதற்கு ஈரானில் செயற்பட்ட இந்த உளவாளிகளின் பணியே முக்கியமானதாக கூறப்படுகிறது. அதாவது ஈரானில் இஸ்ரேலுக்காக பணிபுரிந்த உள்ளூர் உளவாளிகளும், அதாவது லோக்கல் ஸ்பைஸும், இன்வார்ட் ஸ்பை எனப்படும் உள் உளவாளிகளும் மொசாட்டுக்காக துல்லியமாக உளவு பார்த்ததால் இந்த தாக்குதல்கள் வெற்றியளித்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல்களை நடத்தி கொள்ள முன்னரே மொசாட்டின் உளவாளிகள் கச்சிதமாக ஈரானுக்கு உள்ளேயே தளம் அமைத்து இருந்து அதன் பாதுகாப்புக்கு வேட்டு வைப்பதற்காக மொசாட் வலையமைப்பு தீவிரமாக இயங்கியதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. குறிப்பாக ஈரானுக்குள்ளேயே வைத்து அதன் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களை இலக்கு வைத்து ட்ரோன்கள் எனப்படும் ஆளில்லா வான்கலங்களை வெடிமருந்துகளை பொருத்தி ஏவிக்கொள்வதற்காக இந்த உளவாளிகள் ஒரு தளத்தை நிறுவியதாகவும், அதன் பின்னர் மொசாட்டின் உயர்பீடத்திலிருந்து தமக்குரிய கட்டளைகள் கிட்டியதும் இந்த தளங்களிலிருந்து வெடிமருந்து ட்ரோன்கள் ஏவப்பட்டதாகவும் தெரிகின்றது. இதேபோல ஈரானில் மொசாட் சேகரித்த துல்லியமான உளவு தகவல்களை ஈரானின் மூத்த படைய தளபதிகள் மற்றும் அணு விஞ்ஞானிகளை படுகொலை செய்து கொள்ளும் குரூரமான திறனை இஸ்ரேலிய வான்படைக்கும் வழங்கியது. ஈரான் மீதான தமது நடவடிக்கை குறித்து மொசாட் வெளியிட்ட காணொலியில் ஈரானில் உள்ள கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களை வெடிமருந்து ட்ரோன்கள் தாக்கிக் கொள்வது துல்லியமாகவே தெரிகிறது. ஆக மொத்தம் இஸ்ரேலிய உளவுத்துறை ஈரானுக்குள் நுழைந்து அங்கு கடுமையாக பாதுகாக்கப்பட்ட சில இரகசியங்களை ஊடுருவி எடுத்தமை இந்த தாக்குதல்களால் ஆதாரப்பட்டன. மொசாட்டை பொறுத்தவரை பல ஆண்டுகளாகவே தமக்கு ஈரான் ஒரு உளவுத்துறை விளையாட்டு மைதானம் என குறிப்பிடுகிறது. இவ்வகையான உள் உளவாளிகள் மற்றும் உள்ளூர் உளவாளிகளின் முக்கிய பணியாக ஈரானின் முக்கிய அணுசக்தி விஞ்ஞானிகளை ஆளில்லாமல் இயக்கப்படும் கருவிகள் மூலம் குண்டுவீச்சுக்களை நடத்திக் கொள்வது அல்லது ரிமோட் கண்ட்ரோல்கள் மூலம் இயந்திர துப்பாக்கிகளை இயக்கி தாம் குறிவைத்தவர்களை கொல்வது ஆகியன இந்த உளவாளிகளின் முக்கிய செயற்திட்டமாக இருந்தது. ஈரானிய தலைநகர் தெஹ்ரானில் கூட தமது உளவுத்துறை கொமாண்டோக்கள் தீவிரமாக செயற்பட்டதாக மொசாட் குறிப்பிடுகிறது. ஈரானிய உளவுத்துறை எவ்வளவோ மோப்பம் பிடித்தும் இவ்வாறான உளவாளிகளை பிடிக்க முடியாமல் அது திணறிக்கொள்வது மொசாட்டின் உளவுத்துறை ஈரானிய உளவுத்துறையை மேவி செயற்பட்டுக் கொள்வதற்கு ஒரு முக்கியமான ஆதாரமாக இருக்கின்றது.
இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் இஸ்ரேலிய உளவாளிகள் ஈரானின் அணுசக்தி காப்பகத்துக்குள் நுழைந்து அங்கிருந்த ஐம்பதாயிரம் பக்கங்களை கொண்ட அணுசக்தி தகவல்களை திருடி அதனை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு மூலம் பகிரங்கப்படுத்தியமை உங்களுக்கு நினைவிருக்கக்கூடிய ஒரு விடயம். ஆகமொத்தம் உளவுத்துறையில் உள்ளூர் உளவாளிகளும் உள்நுழைக்கப்படும் உளவாளிகளும் முக்கியமான பணிகளை செய்வதை அண்மைய ஈரான் இஸ்ரேல் மோதல்களும் எடுத்துக்காட்டியுள்ளன. இந்த இரண்டு ரக உளவாளிகளுக்கு அப்பால் மூன்றாவதாக இருப்பவர்கள் கன்வெர்டட் ஸ்பை எனப்படும் உளவு பணியின் போது தம்மிடம் மாட்டுப்படும் எதிரியின் உளவாளியை தமக்குரிய உளவாளியாக ஒரு தரப்பு மாற்றிக்கொண்டால் அவ்வாறாக மாற்றப்பட்ட உளவாளிதான் கன்வெர்டட் ஸ்பை, அதாவது இடம் மாற்றப்பட்ட உளவாளி என்ற அர்த்தத்துக்குரிய உளவாளி. நான்காவது டூம் ஸ்பை எனப்படும் மரணத்தில் முடிவடையும் உளவாளிகள். கரணம் தப்பினால் மரணம் என்பார்களே, அந்த ரகமான உளவாளிகள் இவர்கள். அதாவது மரணத்தில் முடிவடையும் பணிகள் என தெரிந்தும் அவற்றுக்காக அனுப்பப்படும் உளவாளிகள் இவர்கள். ஆனால் இவ்வாறான உளவாளிகள் அனுப்பக்கூடிய உளவு தரவுகளில் புனைவுகள் அல்லது தவறான தகவல்கள் கொண்டிருக்கப்படும் சாத்தியங்கள் இருப்பதால் அதிக ஆபத்துள்ள உளவாளியாக டூம் ஸ்பை நோக்கப்படுகிறார். sri lanka வின் விமானப்படை தளங்கள் மீதான தாக்குதல் இல்லையென்றால் முகாம்களுக்குள் ஊடுருவி நடத்தப்படும் தாக்குதல்களுக்கு இந்த டூம் ஸ்பை எனப்படும் மரணத்தில் முடிவடையும் உளவாளிகளை விடுதலை புலிகளும் பயன்படுத்தியிருந்தார்கள். இவர்கள் வெறுமனவே உளவாளிகள் அல்ல, மாறாக தியாக மரணத்தை தழுவிக்கொள்ளும் போராளிகளாக இருந்தார்கள். இறுதியாக சர்வைவிங் ஸ்பை எனப்படும் எதிரிகளின் உளவுத்துறையை ஏமாற்றி துல்லிய தகவல்களை சேகரிக்கும் உளவாளி குறித்தும் சன்சூவின் போர்க்கலை குறிப்பிடுகிறது. இவற்றுக்கும் அப்பால் டபுள் ஏஜென்ட் எனப்படும் இரட்டை முகமை உளவாளிகளும் முகவர்களும் உள்ளனர். இந்த ரக உளவாளிகள் தமது தரப்புக்கும் எதிரி தரப்புக்கும் இரகசியமாக தகவல்களை வழங்கிக் கொள்ளும் உளவாளிகளாக இருப்பார்கள். இவர்கள் மிக முக்கியமான அவதானத்தை கொள்ள வேண்டிய உளவாளிகள் என்கின்றார் சன்சு. ஏமாற்றுவது, தவறாக வழிகாட்டுவது போன்ற நகர்வுகள் இரட்டை முகவர்களால் வரக்கூடிய ஆபத்துகளாகும். இரட்டை முகவர்களை பொறுத்தவரை அவர்களின் மூலோபாய நுண்ணறிவு இரண்டு தரப்பினரின் யுக்திகள் மற்றும் பலம் பலவீனங்களை பற்றிய தனித்துவமான புரிதலை கொண்டிருப்பதால் ஒரு இரட்டை முகவர் இறுதியில் எந்த தரப்புக்கு விசுவாசமாக இருப்பார் என்பது அவருக்கே வெளிச்சமாக கூடிய ஒரு விடயம். ஈழத்தமிழர்களின் பரப்பில் கூட இரட்டை முகவர் அல்லது ட்ரிபிள் ஏஜென்ட் எனப்படும் முத்தரப்பு உளவாளி ஒருவர் இருந்தமைக்கான சான்றுகள் கனடாவில் வெளிப்பட்டன. இலங்கையில் பிறந்த தமிழ் கனேடியரான குமாரவேலு விக்னராஜா இவ்வாறான ஒரு ட்ரிபிள் ஏஜென்ட் என்பதை ஒன்டாரியோ நீதிமன்றம் பரபரப்பான வழக்கு ஒன்றில் இனங்கண்ட விடயம் நீங்கள் அறிந்ததே. இறுதியில் கனேடிய நீதிமன்றம் அவருக்கு தண்டனையும் வழங்கியது.
sri lanka இராணுவத்துக்கும் விடுதலை புலிகளுக்கும் இரட்டை முகவராக பணியாற்றியதாக கூறப்படும் குமாரவேலு விக்னராஜா கனடாவில் வசிக்கும் ஈழத்தமிழர்களின் தொலைபேசி உரையாடல்களின் ஒலிப்பதிவுகளை மொழிபெயர்ப்பதற்காக கனேடிய காவல்துறையால் பணிக்கு அமர்த்தப்பட்டவர். இவ்வாறாக பணிக்கு அமர்த்தப்பட்ட குமாரவேலு விக்னராஜா இறுதியில் கனடாவின் பாதுகாப்பு தகவல்களையே sri lanka வுக்கும் விடுதலை புலிகளுக்கும் அனுப்பியதாகவும் குற்றம் சாட்டப்பட்டார். ஏமாற்றிக் கொள்வதில் முனைவர் பட்டம் பெற்றவர் என ஒன்டாரியோ நீதிமன்றத்தால் சுட்டிக்காட்டப்பட்ட இவரை மையப்படுத்திய வழக்கு கனடாவை ஒரு காலத்தில் பரபரப்பாக்கிய ஒரு வழக்கு என்பது வேறு விடயம். இவர் குறித்த விடயத்தை பின்னர் தனியான ஒரு அங்கத்தில் பார்க்கலாம். ஆக மொத்தம் உளவாளிகள் எப்போதுமே தனியாக வாழ்வதில்லை. மக்களோடு மக்களாகத்தான் அவர்களில் அதிகமானவர்கள் வாழ்கிறார்கள். அமெரிக்கா உலகில் அறுபது முதல் எண்பது நாடுகளில் தனக்குரிய உளவாளிகளை கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. உலகளாவிய அளவில் அமெரிக்காவின் மத்திய புலனாய்வு முகமையான சிஐஏக்கு எத்தனை முகவர்கள் உள்ளனர் என்பது அதிகாரபூர்வமாக வெளியரங்குக்கு தெரியாது. இதேபோல கடுமையான கண்காணிப்பில் உள்ள அமெரிக்காவுக்கு உள்ளேயும் பல வெளிநாட்டு உளவாளிகள் பணிபுரியத்தான் செய்கிறார்கள். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் கூட சீனாவுக்காக உளவு பார்த்த குற்றச்சாட்டில் அறுபத்தி மூன்று வயதான பிரித்தானிய குடிமகனான ஜான் மில்லர் மீதும் சீன பிரஜை ஒருவர் மீதும் அமெரிக்காவில் உளவு குற்றம் சாட்டப்பட்டது. இந்த குற்றச்சாட்டை தொடுத்த அமெரிக்க நீதித்துறை இவர்கள் இருவருக்கும் அதிகபட்சமாக இருபது ஆண்டுகால சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என அறிவித்த செய்தியையும் நீங்கள் ஊடகங்களின் வாயிலாக அறிந்திருக்கலாம். சீனாவுக்காக உளவு பார்த்த இந்த இருவரும் அமெரிக்க ஏவுகணைகள், வான் பாதுகாப்பு ரேடார்கள் உட்பட்ட அமெரிக்க தயாரிப்புகளை உளவு பார்த்ததாக அமெரிக்க சட்டமாதிபர் திணைக்களம் வெளியிட்ட நீதிமன்ற ஆவணங்களில் குறிப்பிடப்பட்டது. இது வெறும் ஒரு உதாரணம் மட்டும்தான். இவ்வாறான உளவாளிகள் பல நாடுகளிலும் இருக்கின்றார்கள். அவர்களில் சிலர் இடைக்கிடை சிக்கிக் கொள்வார்கள். சிஐஏ எனப்படும் அமெரிக்க மத்திய உளவுத்துறை முகமையில் பணிபுரியும் ஒரு உளவாளியின் வேதனம் பல்லாயிரம் டாலர்களாகவும், அதேபோல russia வின் உளவு முகவர் ஒருவருக்கு ஆண்டொன்றுக்கு வழங்கப்படும் மொத்த வேதனத்தின் வரம்பு அறுபதாயிரம் டாலர் முதல் ஒரு லட்சத்தி பதிமூவாயிரம் டாலர் வரை எனவும் கூறப்படுகிறது. உலக உளவுத்துறையில் இவ்வாறான சுவாரஸ்யமிக்க பல தகவல்கள் உள்ள நிலையில் விடுதலை புலிகளின் புலனாய்வு